Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னீர் வச்சு சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சாங்க. சப்பாத்திக்கு அருமையாக அல்டிமேட்டாக இருந்துச்சு. காலை அரிசி ஒரு வாட்டி கூட எங்களுக்கு செஞ்சே கொடுத்தது இல்லைங்க. நானே எப்பயாச்சும் தான் செஞ்சுருக்கேன்னா பார்த்துங்களேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கிரேவியை நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கேன். பன்னீர் வந்து இந்த பாக்கெட் வந்து நூற்றி பத்து ரூபாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபுல்லாக வேணாலும் ஃபுல்லாக கட் பண்ணிக்க. நான் பாதி தாங்க செஞ்சேன். பாதி இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பாதி தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு இந்த பன்னீர் வந்து நம்ம பொரித்து இப்போ எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் கிரேவி செய்ய போகிறோம். அப்போ தான் அந்த பன்னீரில் மசாலாலாம் ஊறி டேஸ்ட்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் பன்னீர் மசாலா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் இப்போ வந்து பொரிச்சு எடுக்கிறது எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்த்து இந்த பன்னீரை பொரித்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிக்கட்டும். அடுப்பு வந்து சிம் பண்ணி வச்சுருக்கேன். சிம் பண்ணி வச்சுட்டு இதில் தேவையான அளவு என்ன சேர்க்குறீங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு சால்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கலக்கிடுங்க. மிளகாவை வந்து கருக விட்டுறாதீங்க. பன்னீரை உள்ளே இறக்கி விட்டு அப்படிக்கா ஒரு திருப்பு, இப்படிக்கா ஒரு திருப்பு. மிளகா மட்டும் கரிஞ்சு போயிடக்கூடாது. கலர் ரொம்ப முக்கியங்க. பிகிலு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கலர் ரொம்ப முக்கியம் பன்னீருக்கு. சரியா? அப்படியே லைட்டாக இப்படிக்கா ஒரு திருப்பு, அப்படிக்கா ஒரு திருப்பு. இப்போ இந்த உப்பு காரம்லாம் அதில் பிடிச்சிருக்கோம்ல, அப்போ சூப்பராக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் இறக்கி விடும்போது அந்த உப்பு காரம் சேர்ந்துருக்காது, சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உப்பு காரத்தில் சேர்ந்து சூப்பராக இருக்கும். ஓகேவா? போதும், முக்காது இது பண்ணால் போதும். மசாலா பிடிச்சிருச்சு, உப்பும் பிடிச்சிருச்சு. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதே ஆயிலை அப்படியே வச்சுக்கோங்க. வேறு ஆயிலெலாம் மாற்ற வேணாம். அதே ஆயில் அப்படியே வச்சுட்டு ஜீரகம் ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துங்க. சேர்த்துட்டு பொடியாக வெங்காயத்தை நறுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. அந்த ஏற்கனவே பொரித்து வச்சுருந்தோம்ல, அதனால தான் வெங்காயம் இந்த கலரில் இருக்குது. அந்த ஆயிலுங்கிறனால வெங்காயத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு கரம் மசாலா கரம் மசாலா தேவையான அளவு சேர்த்துட்டு மல்லித்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ என்ன சேர்க்க போனால், இதுக்கு எவ்வளோ காரமோ அதை தனியாக இது பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் நல்லா வதக்கி நல்லா சுண்ட வச்சுருங்க. மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அது அடுப்புலேயே இருக்கட்டும், அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துங்க. ஒரு துண்டு பெரிய துண்டாக பார்த்து இஞ்சி சேர்த்துங்க. ஒரு சின்ன தக்காளியாக பொடியாக நறுக்கி விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து என்ன சேர்ப்போம்னா, மிளகாத்தூளை இதில் தான் சேர்க்கணும், அந்த எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. மிளகாத்தூளை இந்த இப்போ அரைக்க போகிறோம் பாருங்கள், மசாலாவில் சேர்த்துட்டு ஃபைனல் டச்சாக அதில் என்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி இருக்குல்ல, முந்திரி அது ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு அதில் சேர்த்துங்க. நல்ல கிரேவி வந்து திக்காகிறதுக்கு எப்போதுமே இந்த கசகசா முந்திரியும் தான் ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? முந்திரியை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மைய மைய அரைச்சி எடுத்து வந்துடுங்க. வெங்காயம் நல்லா சுருண்டுட்டாங்க. அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும். அரைச்சிட்டு வந்த மசாலா தூக்கி அதில் ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறம் தேவையான தண்ணி அப்புறம் தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு மசாலா வந்து நல்லா எண்ணெயில் சுருளணும். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த மசாலா நல்லா சுருண்டுச்சுன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது.
ஓகேவா? இப்போ நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க, நல்லா சுருளட்டும். இந்த வெங்காயம், எண்ணெய், மசாலா அரைச்ச தக்காளி எல்லாம் சேர்ந்து செம்மையாக சுருண்டுருக்காங்க பாருங்கள். தக்காளி தான் அரைச்சிருக்கோம், வெங்காயத்தை அரைக்கலை. ஓகேவா? முந்திரி எப்போவுமே வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ முந்திரி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் ஒரு நாலு போதும் நைட்டு நேரம் அப்படிங்கிறனால ஒரு நாலை மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. அந்த ஜ மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றியாச்சு. தேவையான தண்ணீர் நம்ம எந்த அளவுக்கு கிரேவி வைக்க போகிறோமோ, எந்த அளவுக்கு பன்னீர் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டு அடுப்பை சிம்லேயே வைங்க. நல்லா கொதிச்சுட்டு இந்த பச்சை வாசனை போய் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அது வரைக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். சமைக்கிறப்ப கவனமும் தேவை, பொறுமையும் தேவை. ஓகேவா? நல்லா ரொம்ப பொறுமையாக இருங்க. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கொதித்து வெந்து வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ இது இருக்குல்ல பட்டர், பட்டர் கொஞ்சோண்டு சேர்த்துங்க. வீட்டில் இருந்தால் சேர்த்துங்க, இல்லாட்டி விட்ருங்க. இப்போ பட்டரை சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம பொரித்து வச்சுருந்தால பன்னீர் பன்னீர் அப்படி இறக்கி விடுங்க. அதில் அப்படி எப்படி கலராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் வெறுமனே நறுக்கி போட்டிங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு விட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கிரேவி. சாப்பிட்றப்ப ஐயோ வேறு லெவலுங்க. பசங்க வந்து என்னம்மா சூப்பராக இருக்குது, ஏம்மா அடிக்கடி செய்யலை அப்படின்னாங்க. சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு இதில் லாஸ்ட்டாக என்ன சேர்க்க தெரியுமா, அந்த கஸ்தூரி மெட்டி இருக்குல்ல, கஸ்தூரி மெட்டி அதை கொஞ்சோண்டு எடுத்து உள்ளங்கையில் வச்சு கசக்கு கசக்குன்னு கசக்கி அதில் தூவி விட்ருங்க. கஸ்தூரி மெட்டி இருந்தால் போடுங்க, இல்லாட்டி கொத்தமல்லி தலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சுபா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த வீடியோக்காண்டி நான் தேய்க்கிறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லாட்டி பாப்பா தேய்ச்சிரும் சப்பாத்தியை நான் கிரேவி வச்ச நேரத்தில். சரி வீடியோவில் காமிக்கணுமே அப்படிங்கிறக்காக அம்மா தேய்க்கிறேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு பாப்பா. நீ போய் பாப்பா பார்த்துக்க, நான் தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு செம்மையாக. அடுத்து சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துட்டு அப்படியே சப்பாத்தியும் தேய்ச்சி, சப்பாத்திக்குனே வழக்கமாக வச்சுருப்போம்ல ஒரு தோசைக்கல், அந்த தோசைக்கல்லை போட்டு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு லைட்டாக எண்ணெயை தடவி விட்டா சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிட்டாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது பால் கொஞ்சம் ஊற்றி பிசைங்க, இல்லாட்டி வெது வெதுன்னு சுடுதண்ணியை ஊற்றி பிசைங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவும் சப்பாத்தியும். ஓகேவா? சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ரெடியான சப்பாத்தி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். எத்தனை சப்பாத்தி சுட்டோமோ அத்தனை சப்பாத்தி எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிருச்சு பாப்பா. நான் வீடியோ கண்டு ரெண்டு சப்பாத்தியை மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு அந்த கிரேவி எடுத்து அதில் ஊற்றுனா ஐயோ மணக்குதுங்க, வாயில் வச்சா வேறு லெவல். ஐயோ சூப்பராக இருந்துச்சுங்க. சுபா சொன்ன மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஒரு மாட்டை மட்டும் பன்னீர் வாங்கி செஞ்சு பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.